இணைந்து ஜெபிப்போம்.
ஆண்டவரே இயேசுவே,
ஆண்டவரே இயேசுவே, என்னை வழிநடத்தும் ஆசானே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு வாழ்வு தந்த ஒளியே, உம்மை பாடி புகழ்வேன். ஏசையா, இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். நீர் என் போதகராகவும் மீட்பராகவும் என் வாழ்வில் வருகின்றீர். உம்மை நான் கண்டுகொள்ளவும் நீரே மெசியா என என் வாயார அறிக்கையிடவும் ஆற்றலை தாரும். அப்பா, நான் சோர்ந்து ஒன்றுமில்லாமல் இருந்த நேரத்தில் உமது கிருபையாய் தாங்கி வழிநடத்தி வந்த தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். ஆண்டவரே இயேசுவே, நான் என் வாழ்நாட்களில் நெறி தவறி போகாமல் என்னை கரம் பிடித்து வழி நடத்தும், என்னை உருவாக்க பயன்படுத்தும். பாவங்கள் சாபங்களை நீக்கி என்னில் தேவ ஆவி ஊற்றி என்னை தேற்றியருளும். ஏசையா, உம்மை அதிகம் அதிகமாய் அன்பு செய்யவும் உம்மை எல்லாவற்றுக்கும் மேலாக போற்றி புகழவும் வரம் தாரும். துதிகளின் வாசம் செய்யும் என் அன்பு ஏசையா, உம்மை துதித்து என் சத்துரு கோட்டைகளை உடைத்து என் பாதையை செம்மைப்படுத்திட வல்லமை தாரும். என் விசுவாச கோட்டைகள் மீண்டும் கட்டி எழுப்ப உமது ஆற்றலை தந்து என்னை வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.
ஆமென்.